இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தலைக்காயப் பிரிவு துவங்கவும், சிறப்பு மருத்துவர்களை நியமிக்க அரசை வற்புறுத்தி அதிமுக தொண்டர் மீட்புக் குழு கண்டன ஆர்ப்பாட்டம். ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தலைக்காய சிகிச்சை பிரிவு தொடங்கி சிறப்பு மருத்துவர்கள் நியமிக்க தமிழக அரசை வலியுறுத்தி அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு சார்பில் ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியரக நுழைவு வாயில் முன் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ரூபாய் நூற்றி ஐம்பத்தி நாலு கோடி மதிப்பில் அமைக்கப்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தலைக்காய பிரிவு ஏற்படுத்தவும், அனைத்து பிரிவுகளுக்கும் சிறப்பு மருத்துவர்கள் நியமிக்க கோரி மாவட்ட செயலாளர் மற்றும் ராஜ்யசபை உறுப்பினர் தர்மர் உரை நிகழ்த்தினார். மாவட்ட அவைத்தலைவர் ராஜேந்திரன் தலைமை வகித்தார். ஒன்றிய செயலாளர்கள் முத்துமுருகன் ராமநாதபுரம், நந்திவர்மன் ஆர் எஸ் மங்கலம், ரஜினிகாந்த் பரமக்குடி வடக்கு, சுரேஷ் போகலூர், சீனிமாரி மண்டபம் கிழக்கு, சிவக்குமார் மண்டபம் மத்தி, பால்ராஜ் சாயல்குடி மேற்கு, முருகேசன் கமுதி மேற்கு, பாண்டி திருவாடானை கிழக்கு, அழகர்சாமி மண்டபம் மேற்கு, நகர் செயலாளர் பாலசுப்ரமணியன் உட்பட ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டு அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர். வணக்கம்.
தந்துள்ளார்கள்.
அதிமுக தொண்டர்களின் மீட்புக் குழுவின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இன்று ஆர்ப்பாட்டம். அண்ணா அதிமுக உரிமை குழுவின் ஆர்ப்பாட்டம்.
அதிமுக உரிமை குழுவின் ஆர்ப்பாட்டம்.
ராமநாதபுரம் மருத்துவமனையில்
ராமநாதபுரம் மருத்துவமனையில்
தலைக்காய சிகிச்சை அளிக்காததை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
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 நீதி கேட்டு மனித உயிர்களை காக்க,
மனித உயிர்களை காக்க,
மனித உயிர்களை காக்க
மனித உயிர்களை காக்க
வக்கில்லாத திமுக அரசு கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
வக்கில்லாத திமுக அரசு கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
வக்கில்லாத திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். காய சிகிச்சை பிரிவு ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில் இல்லையே.
தலைக்காய சிகிச்சை பிரிவு ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில் இல்லையே.
ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில் இல்லையே.
ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில் இல்லையே.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். தலைக்காயத்திற்கான ஸ்கேன் வசதியை தலைக்காயத்திற்கான ஸ்கேன் வசதியை கூட ஏற்படுத்த.
தலைக்காயத்திற்கான ஸ்கேன்
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.